வணக்கங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் பாடி கிராமத்துல இருந்து இயற்கை விவசாயி கவிதா பேசுறேன். இது வந்து கம்பு முறுக்கு. கம்பு மாவு, கம்பு வாங்கிட்டு வந்து முறுக்கு மாவுக்கு ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணி ஒரு சில காம்பினேஷன் போட்டு ரெடி பண்ணி கம்பு முறுக்கு சுட்டுட்டு இருக்கேன். ஆனால் நம்ம யூஸ்வலாக முறுக்கு சாப்பிட்றத விட கம்பு முறுக்கு வந்து நல்ல சுவையாகவே இருக்கு, சூப்பராக இருக்கு கம்பு முறுக்கு. சரி, என்னுடைய சேனல்ல வந்து ஒரு லைவ் போட்டு காட்டலாமே, நெல் வைக்கிறது நெல் காய வைக்கிறது தான் லைவ் போட்டிருக்கோம். நான் பொருளை மதிப்பு கூட்டி சேல் பண்ணிட்டு இருக்கேன், அதனால லைவ் போட சொல்லலான்ட்டு லைவ் போட்டிருக்கோம்.
முறுக்கு சுட்டு சேல் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது முறுக்கு வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப்பில் தனி பதிவில் வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் கொரியர் அனுப்பி வைப்பேன். நன்றி நன்றி. இறை சக்திக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த எடுக்கிற வரலாம் இரு, அடுத்தது போடுறதை வந்து கட் பண்ணி.
ம்.
பாய்.
இதுல நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க.
பாய் வந்துட்டாங்களா?
ஆ. கொஞ்ச நேரம் போட்டோம்.
சரி சரி. ஏதாவது கொஸ்டின் வருதா பாரு.
இல்ல. Twenty eight. ம்.
சரிம்மா, ஆஃப் பண்ணுறேன்.
அப்படியே எந்திரிச்சு
ம்
அதை ஓப்பன் பண்ணு,
காட்டணுமா இல்லை ஓப்பன் மட்டும் பண்ணணுமா?
ஓப்பன் பண்ணி காட்டணும். ஓப்பன் பண்ண பார்க்கலாம். அதில் பாருங்க, பூங்கா கருங்குருவை, எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கருங்குருவை அரிசியை பயன்படுத்தி வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எதுவுமே பயன்படுத்தாம அதில் வந்து நான் லட்டு பண்ணியிருக்கேன்.
என்ன மம்மி லைவ்
லட்டு பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறம் இந்த பேரிச்சம்பழம் இதெல்லாம் அதில் நான் இன்னும் அரைச்சி போடணும். மிக்சியில் அரைச்சி போட முடியலை. அதே மாதிரி இதில் பாருங்க, திணை திணையும் தேனும் பயன்படுத்தி அதுலேயும் சேம் அதே மாதிரி லட்டு பண்ணுறேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. மிக்சியில் ஒரே அடியாக அரைக்க முடியாததுனால இது எல்லாத்தையும் தூள் பண்ணிட்டு அதில் போடணும். போட்டுட்டு தான் உருண்டை பிடிக்கணும். இது வந்து கம்பு முறுக்கு. உண்மையிலேயே சுவை சூப்பராக இருக்குங்க. வேணுங்கிறவங்க நான் கொரியர் பண்ணி வைக்கிறேன். நன்றி நன்றி. இறை சக்திக்கு கோடான கோடி நன்றிகள்.
இது யார்?